தலைப்பிலேவர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு காலை சுற்றுகுதி வழங்குகிற நிகழ்ச்சி சென்னைக்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது திருவிகா நகர் பகுதியில் இன்றைக்கு காலை சுற்று வழங்கியிருக்கின்றோம் இந்த இணைய நிகழ்விலேயே சட்டப்பேரவை உறுப்பினர்

சுற்றுப்புறம்ினாப்பணம் இப்ப சுற்றுப்பயணம் போற கடுமையா விமர்சனம் பண்றாரு அடிமை கட்சி சொல்றாரு அதே போல முதல்வரை குறிப்பிடும் போது உரிமையில குறிப்பிடுறாரு அதை எப்படி பாக்குறீங்க மக்கள் செல்வாக்கை இழந்ததால் தான் இந்த மக்களுடன் அவர் அவருடைய தரத்தை காட்டுகின்ற அடிப்படி இயக்கம் யார் நடத்துகிறார் என்பது அவர் மிக இனந்தோறும் ஒவ்வொரு நாளும் பிரச்சார பயணத்திலே ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் தனித்தே நின்று ஆட்சியை படிப்போம் என்பது ஒரு நாள் கருத்து அடுத்த நாள் கருத்து நான் யாரும் இல்லாமல் தனித்து நின்று ஆட்சியை பிடிப்பேன் என்று அந்த அர்த்தத்தை சொல்லவில்லை என்பது அடுத்த நாள் கருத்து பாரதிய ஜனதாவிலே அமித்ஷா அவர்கள் இருக்கின்ற முடிவு தான் இந்த கூட்டணியுடைய முடிவு என்று அவர்களுடைய கருத்து இவர்களுடைய கருத்து அடுத்த நாளே நாங்கள் எடுக்கின்ற முடிவு நாங்கள் தான் இந்த கூட்டணிக்கு தலைமை என்று நாலொரு மேடியும் பொழுது வண்ணமாக பொய்யிலே பிறந்த பொய்யிலே வளர்கின்ற உணவர் பெருமானாக இன்றைக்குல்டி பழனிசாமி மினந்தோறும் ஒவ்வொரு கருத்துக்களை திமுக தொகுதியில் வெற்றி பெறும் தமிழ்நாடு முதலமைச்சர் இரண்டாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்ப மோசமான தோல்விகளை சந்திச்சிருக்கு எங்க தோல்வியில் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் இன்றைய எங்கள் அன்பு சந்தித்த தேர்தல் தோல்வியே எடப்பாடி பழனிசாமிக்கு பரிசாக தந்து கொண்டிருக்கிறார்

தமிழுக்காக தொண்டு செய்வதற்கு தலைப்பையை கையிலே பிடித்து ஊர்வராக நடந்தவர்கள் இதில் மாற்றுக் கருத்து இல்லை ஆண்டிகள் தமிழ் தமிழ் ஆண்டிகள் இரண்டும் ஒன்றரை கலம்தான் இது ஏதோ புதிய கருத்து புதிய சித்தாந்தத்தை அவர் கண்டுபிடித்தது போல கூறுவது ஏற்குறையதல்ல கலவு தில் வாக்கில் எழுந்ததால் தான் மக்களை தெரிஞ்சாலிஞ்சு தங்கலாம் கொண்டுவாரா இப்போ இவர் போராற குளிச்சப்பயணம் போயின்னு இருக்கிற புரட்சி பயணம் தாதியது அதிகரை காட்டுது மக்களோடு இருக்கின்ற முதலில் தினந்தோறும் ஒரு திட்டங்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் ஒட்டுமொத்தமான திட்டங்களையும் மக்களிடையே கொண்டு செல்ல முடியாது மக்களுடைய தேவைகளை அறிந்துதான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு திட்டங்களை கொண்டு செல்ல முடியும் மக்களுடைய தேவைகளை இன்றைக்கு அறிந்ததால் தான் இன்றைக்கு தினந்தோறும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பதிமூன்று துறைகளை சார்ந்த நாற்பத்தி மூன்று சேவைகளை கொண்ட உங்களுடன் எங்கள் முதல்வர் என்ற தலைப்பிலே பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள் நேற்றைக்கு கூட திருவிக்கான பொருளிலே அன்பிற்கினிய மாநகராட்சிய மேயர் அவருடைய மாடை சேர்ந்த அந்த பகுதியிலே சட்டப்பேரவை உறுப்பினர் தாயம் தவி பரிசார் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நடைபெற்றது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறு மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்றன அந்த இடத்திலேயே ஐநூறுக்கும் மேற்பட்ட மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கின்றன இப்படி தீர்வை நோக்கி செல்லுகின்ற முதல்வர் முதல் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் தீர்வில்லாத பயணத்தை தொடங்கி கொண்டிருப்பவர் எடப்பாடி பழனிசாமி